எல்லோருக்கும் வணக்கம். ஶ்ரீ மத் பாகவதம் எப்படி பிறந்தது, அதன் மகத்துவம் என்ன, அதை இந்த கதை மூலம் அறியலாம். வேதவியாசர் மிக சிறந்த ஞானி. பகவான் Krishna ரே சொல்லியிருக்கிறார், முனிவர்களில் நான் வியாசராக இருக்கிறேன் என்று. அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தவர் வேதவியாசர். வேதவியாசர் மகாபாரத காவியம், விஷ்ணு சகஸ்ரநாமம், வேதத்தை தொகுத்து வழங்குதல் மற்றும் பல நூல்களை எழுதியிருக்கிறார். அவருக்கு கிருதாஷி என்ற தேவ மங்கையின் அழகில் மயங்கினார். அவளிடம் மனதை பறி கொடுத்து விட்டார். அவளோ கிளியாக மாறினாள். இருந்தாலும் ரிஷியின் கர்ப்பத்தை தரித்து வந்தாள். ரிஷி கர்ப்பம் ராத்திரி கூட தாங்காது என்பார்கள். அதனால் அவளுக்கு உடனடியாக ஒரு மகன் பிறந்தான். அந்த குழந்தைக்கு முகம் கிளி போலவும் உடல் மனிதனைப் போலவும் இருந்தது. சுகா என்றால் சமஸ்கிருதத்தில் கிளி என்று அர்த்தம். அதனால் கிளி முகம் கொண்ட அந்த குழந்தைக்கு சுகர் என்று பெயரிட்டார்கள். அந்த குழந்தையை தேவலோகத்திற்கு எடுத்து செல்ல முடியாததால் வேதவியாசரிடம் கொடுத்து சென்று விட்டாள் கிருதாஷி. வேதவியாசரும் அந்த குழந்தையை புனித நதியில் நீராட்டினார். அந்த குழந்தை சிறுவனாக மாறினான். பிறப்பிலேயே ஞானியாக விளங்கினான். ஒரு நாள் தன் தந்தையிடம் சொன்னான், நான் உங்களிடம் இருந்தால் ஆன்மீகத்தில் முன்னேற விட மாட்டீர்கள். அதனால் நான் ஆன்மீக பாதையில் செல்கிறேன் என்று கூறிவிட்டு வேகமாக கங்கை நதிக்கரையோரம் சென்று விட்டான். அவரை பின்தொடர்ந்து வேதவியாசர் சென்றார். சுகா சுகா என்று கூப்பிட்டார். அருகில் இருந்த மரம், மட்டை, கல், மணல் எல்லாம் தங்களை தான் கூப்பிடுகிறது என்று எண்ணி என்ன என்ன என்று கேட்டது. இவற்றில் சுகரின் குரல் இல்லாததால் தொடர்ந்து வேதவியாசர் கரையோரமாக சென்றார். அப்போது ஆற்றில் பெண்கள் குளித்து கொண்டிருந்தார்கள். வேதவியாசரை பார்த்ததும் சட்டென்று ஆடையின் மூலம் தங்களை மறைத்து கொண்டார்கள். இதனை கவனித்த வேதவியாசர், வாலிபனான சுகர் உங்களை கடந்து செல்லும்போது ஆடை பற்றி கவலைப்படவில்லை. துறவியான நான் வரும்போது மட்டும் ஆடையை அவசர அவசரமாக அணிவது ஏன் என்று கேட்டார். அதற்கு அந்த பெண்கள், அவர் பிரம்மஞானி, அவருக்கு ஆண் பெண் வித்தியாசம் தெரியாது என்று கூறினார்கள். இதனை கேட்டதும் வேதவியாசர் மிகவும் கவலை அடைந்தார். தான் ஒரு ஞானியாக இல்லை என்று வருத்தமடைந்தார். அப்போது நாரத மகரிஷி அங்கு வந்தார். மனம் அமைதியுற வேண்டுமென்றால் நீங்கள் Krishna ரின் லீலைகளை தொகுத்து வழங்க வேண்டும். நாரத மகரிஷியின் அறிவுரைப்படி வேதவியாசர் ஸ்ரீமத் பாகவதத்தை எழுதினார். ஸ்ரீமத் பாகவதம் பகவான் விஷ்ணுவின் அவதாரங்களை பற்றியும் முக்கியமாக Krishna ரின் பிறப்பு, Krishna ரின் லீலைகள் மற்றும் வாழ்க்கையை சொல்லியிருக்கிறார். அதை எழுதிய பிறகு அவருக்கு மன நிறைவு ஏற்பட்டது.
ஸ்ரீமத் பாகவதத்தின் மகிமை என்ன? அதை இப்பொழுது நாம் பார்ப்போம். அர்ஜுனனின் மகனின் பெயர் அபிமன்யு. அபிமன்யுவின் மனைவியின் பெயர் உத்தரை. அவள் கருவுற்றிருந்தாள். அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அஸ்வத்தாமன் சாபத்தால் அந்த குழந்தை இறந்து பிறந்த சூழ்நிலையில் பகவான் Krishna உயிர்ப்பித்து கொடுத்தார். அந்த குழந்தைக்கு பரீட்சித்து என்று பெயரிட்டார்கள். பரீட்சித்து பின்னாளில் அஸ்தினாபுரத்து ராஜாவாக ஆனான். வேட்டையாட காட்டிற்கு சென்றான். அப்போது ஒரு முனிவரை பார்த்தான். தாகத்திற்கு நீர் கேட்டு நின்றான். தவத்தில் இருந்த முனிவர் காதில் விழவே இல்லை. உடனே கோபமடைந்தான் பரீட்சித்து. அருகில் செத்து கிடந்த பாம்பை எடுத்து முனிவருக்கு மாலையாக்கினான். இதனை கண்ட முனிவரின் மகன் அந்த மன்னன் 7 நாளில் இறந்து விடுவான் என்று சாபமிட்டான். சாபம் பெற்ற பரீட்சித்து உடனடியாக தன் மகன் ஜனமேஜயனுக்கு பட்டாபிஷேகம் செய்வித்தான். பொறுப்புகளை அவனிடம் ஒப்படைத்து விட்டான். கங்கை கரையில் சென்று தவம் செய்யத் தொடங்கினான். அந்த வேளையில் வேதவியாசரின் மகனான சுகர் அங்கு வந்தார். பரீட்சித்து மோட்சம் பெறுவதற்காக தன் தந்தை இயற்றிய ஸ்ரீமத் பாகவத கதைகளை 7 நாட்களுக்கு கூறினார். பாகவத கதைகளை கவனமாக கேட்ட பரீட்சித்து பரமபதம் அடைந்தான் என்கிறது புராணம். இந்த கதை மூலம் என்ன அறியலாம்? நாமும் ஸ்ரீமத் பாகவத கதைகளை படித்து பகவானின் அனுகிரகத்தை பெறுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.